பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் 6 பதக்கங்களை வென்றது இந்தியாவிற்கு பெருமை என்றாலும் ஒரு தங்கப் பதக்கம் கூட கிடைக்கவில்லை என்பது ஏமாற்றமாகவே இருக்கிறது எனவும் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா படைத்த சாதனைகளையும் அதற்கு ஏற்பட்ட சோதனைகளையும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
உலகம் முழுவதும் உள்ள விளையாட்டு ரசிகர்கள் ஆவலோடும் ஆரவாரத்தோடும் கண்டுகளித்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டித் தொடர் கடந்த ஜூலை 27ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 11ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. இதில் 206 நாடுகளைச் சேர்ந்த 10,714 போட்டியாளர்கள் பங்கேற்றனர். 32 விளையாட்டுகளில் 329 பிரிவில் போட்டிகள் நடத்தப்பட்டு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டித் தொடரில் இந்தியாவிலிருந்து 112 போட்டியாளர்கள் 16 விளையாட்டு பிரிவுகளில் பங்கேற்றனர். இதில் 40 தங்கப் பதக்கங்கள் உட்பட 126 பதக்கங்களுடன் அமெரிக்கா முதலிடம் பெற்று முத்திரை பதித்துள்ளது. 40 தங்கப் பதக்கங்கள் உட்பட 91 பதக்கங்களுடன் சீனா இரண்டாம் இடம் பிடித்துள்ளது. அதே நேரத்தில் ஒரு வெள்ளிப் பதக்கம், 5 வெண்கலப் பதக்கம் என 6 பதக்கங்களுடன் இந்தியா 71வது இடத்தை பிடித்துள்ளது. ஈட்டி எறிதலில் ஒரு வெள்ளி, ஹாக்கி போட்டியில் ஒரு வெண்கலம், துப்பாக்கிச் சுடுதலில் 3 வெண்கலம் மற்றும் மல்யுத்தத்தில் ஒரு வெண்கலம் என மொத்தமாக இந்தியா 6 பதக்கங்களை வென்றது. தனி நபர் பிரிவில் துப்பாக்கி சுடுதலில் மனு பாக்கர், ஸ்வப்னில் குசேலா வெண்கலமும், ஈட்டி எறிதலில் நீரஜ் சோப்ரா வெள்ளியும், மல்யுத்தத்தில் அமன் ஷெராவத் வெண்கலமும் வென்றனர். இரட்டையர் பிரிவில் மனு பாக்கர், சரப்ஜோத் சிங் ஒரு வெண்கலமும், குழு போட்டியில் இந்திய ஆடவர் ஹாக்கி அணி ஒரு வெண்கலமும் வென்றது. ஒரே ஒலிம்பிக்கில் 2 பதக்கங்களை வென்ற ஒரே வீராங்கனை என்ற சாதனையை மனு பாக்கர் பெற்றார். சாதனை ஒரு பக்கம் இருந்தாலும் 50 கிலோ மகளிர் மல்யுத்த பிரிவில் 50 கிலோவை விட எடை அதிகமாக இருந்ததன் காரணமாக வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது இந்திய ரசிகர்களுக்கு மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியது. சர்வதேச அளவில் இந்த தகுதி நீக்கம் என்பது பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியது. சர்வதேச விளையாட்டு வீரர்கள் உட்பட பல பிரபலங்கள் வினேஷ் போகத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்தனர். காலிறுதி, அரையிறுதியில் விளையாடிய ஆட்டத்தை கணக்கிட்டு தனக்கு வெள்ளிப்பதக்கம் வழங்க வேண்டுமென வினேஷ் போகத் சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தில் வழக்கும் தொடர்ந்தார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்க பட்டியலில் இந்தியாவின் பெயர் இடம்பெற்று விடாதா என ஏங்கிக் கொண்டிருந்த இந்தியர்களுக்கு கடைசியில் ஏமாற்றமே மிஞ்சியது. தடகளம் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளில் சர்வதேச தொடர்களில் சாதிக்கும் இந்திய வீரர்கள் ஒலிம்பிக் போட்டியில் பின்தங்கி போவதற்கான காரணங்கள் புரியாத புதிராகவே இருப்பது விளையாட்டு ஆர்வலர்கள் மத்தியில் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. News7 Tamil செய்திகளுக்காக அஜய்.